வணக்கம் மகர ராசி அன்பர்களே. வாழ்க்கையிலே உயரத்துக்கு சென்றாலும் கீழே விழுந்தாலும் மேலே எழுதுவதற்கு தெரிந்தவர் நீங்கள். எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்குற ஒரு அருமையான காலச்சக்கர புஷ்டத்துக்கு 10ஆம் இடம்ங்கிற தொழிலினுடைய இடத்துல இருக்கிறதுனால தொழிலின் நுணுக்கங்களை ஒங்கே கொண்டவர் நீங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிக்குள்ளார தான் அனைத்து விதமான படிப்புகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் புதைந்து போயிடுது. பூமியே புதைந்த இடம் இல்லைங்களா அது? அத்தனை சதுர்வேத்தமும் இருந்து அதை திருப்பி அங்கேருந்து கடகத்தில் வெளியில் வருதுன்னு புராண கதைகள் உண்டு. அப்படியானதுனால உங்களுக்கு எல்லா விதத்திலும் எல்லா விஷயத்தை பற்றிலும் அறிவு உண்டு அப்படிங்கிறதும் உண்மை. அதனால் தெளிவான விஷயங்களை நீங்கள் செய்யும்போது மேம்புள் மேய்ஞ்சிருப்பீங்கன்றதான் ஒரு விஷயம். அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணக்கூடிய வாரம் இந்த வாரத்தில் இருக்கிறது. உங்களுக்கு தெரிந்த விஷயங்களே ஆழ்ந்து அகன்று செய்யக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும். மேலே அப்படியே பார்த்துட்டு போனேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வேலைக்காவாது. நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு தடவைக்கு 4 வாட்டி நீங்கள் இன்னைக்கு என்ன பண்ண போறீங்களோ அந்த காரியங்களை பற்றின விஷயங்களை எழுதி கொண்டு உங்களுடைய அறிவுத்திறனை அதில் உள்ளே புகுத்துங்கள். இந்த ஐடியாஸ் உங்களை வாழ்க்கையிலே முன்னுக்கு கொண்டு வரும். ஏனென்றால் இந்த வாரத்திலே சந்திரனானவர் உங்களுடைய 7ஆம் இடமான பூச நட்சத்திரத்தில் வந்து நிற்க போறார். உங்களுக்கு 7 7 அப்படின்னா சந்திரன் உங்களுக்கு மாரகாதிபதி அப்படிங்கிறதா இருந்தாலும் அவர் தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்களுக்கு கொடுக்கும்போது அனைத்து விதமான மனதிலே நினைத்த விஷயங்கள் எல்லாம் காரிய வெற்றியாக மாற்றி கொடுக்கக்கூடிய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய தாயாரின் அனுகிரகத்தினால் வரக்கூடிய பலன் இது. அதனால அந்த தாயாரின் அனுகிரகம் கொடுத்தது தான் நமக்கு மகாபாரதம் சொல்லியிருக்கு இல்லைங்களா? அவ கண்ணை கட்டா வைக்கிற போது சுவாமி எப்படி பண்ணார்? தொடையில இலையை மறைத்து கொண்டு வந்தால் அதனால் அந்த பலன் போய்விட்டதுன்னு படிக்கிறோம்ல துரியோதனனுக்கு. அப்படி காந்தாரியின் பலன் எப்படி தாயின் அன்பால் கொடுத்தாலும் அப்படி சந்திரனானவர் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் ஒன்றே கொடுக்கக்கூடிய வாரம் இது. இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்க தாயாரின் அருளினாலே இந்த வாரம் உங்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கை முறையை மாற்றி கொடுக்கக்கூடிய வாரம். அதனால எவ்வளவு தூரம் நீங்க நுணுக்கமாக உங்க வாழ்க்கையில வெற்றி பாதை எது அப்படின்னு கரெக்டா போட்டுட்டீங்கன்னா இந்த வாரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்க லைஃப் அப்படின்னு எடுத்துக்கலாம். பொருளாதாரத்திலையும் சரி, நிதி நிலைமையிலையும் சரி, புதிய விதமான ஐடியாஸ் சரி, கடையை விரிவுபடுத்துவது, புதிய தொழில் தொடங்குவது, வேலை மாற்றங்கள் கொள்வது, புதிய படிப்புகளை படிக்க வைப்பது, இப்படி பலவிதமான விஷயங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து சேர ஆரம்பிக்கும். இதில் எதை எடுப்பது எதை விடுப்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு கால்குலேஷன்ஸ் எல்லாம் வேண்டியிருக்கும். இதுக்கு தான் இந்த விஷயம் மைண்டில் வச்சுக்கணும். அப்படி பண்ணினீங்கன்னா அட்டகாசமாக இந்த வாரத்தில் சூப்பர் பிரெயினோட நீங்கள் சக்ஸஸ் ஸ்டோரிக்கு போக போகிறீங்க. இந்த வாரத்தில் ராமாய ராமபத்ராய அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ராமரை வழிபடுங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ராமா ராமா அப்படின்னு இருக்க மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில சுபிட்சமாக பலத்துடனும் நலத்துடனும் அமையக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.